வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பண்டிகை காலமாக இருக்கிறது. குறிப்பாக புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுவதற்காக நிறைய கிறிஸ்துவர்கள் கேரளாவுக்கு செல்வது வழக்கம். அதே மாதிரி வார இறுதி நாட்கள் அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூருக்கு செல்வதும் வழக்கம். அந்த வகையில் பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் செல்பவர்களுக்காக புதிதாக இரண்டு சிறப்பு ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அது எந்தெந்த ரயில், எந்த ரூட்டில் இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து கொல்லம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். இப்போ இயங்கக்கூடிய ரயில்கள் எல்லாமே பெங்களூரில் இருக்கக்கூடிய மற்ற ரயில் நிலையங்களை விடவும் எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து தான் இயங்குகிறது. இன்றைக்கி நீங்கள் பதினேழாம் தேதி காலையில் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. இன்றைக்கி தான் இந்த ட்ரெயின் கிளம்ப போகுது. பதினேழாம் தேதி ஈவினிங் இன்னைக்கு மூணு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஆறு இருபது மணிக்கு கொல்லம் ஜங்ஷனை சென்றடைய இருக்கிறது. இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா, பங்காருப்பேட்டை கொல்லம் வழியாக சேலம் வந்து சேலத்திலிருந்து ஈரோடு திருப்பூர் வழியாக கோயம்புத்தூரை அடைய இருக்கிறது. கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு வராமல் போத்தனூர் வழியாக பாலக்காடு வழியாக இயங்க இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்திலிருந்து எஸ்எம்விடி பெங்களூருக்கு இயங்கக்கூடிய ரயில். முன்னாடி இந்த ரயிலானது வியாழக்கிழமை கிளம்பி வெள்ளிக்கிழமை காலைல வந்துடுது இல்லையா? காலைல வந்துட்டு அப்படியே உடனே ஒரு நாலு மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் இந்த ரயிலானது கொல்லத்தில் இருந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நாளை காலையில் பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டு அதற்கு அடுத்த நாள் நைட்டு ஒன்று முப்பது மணிக்கு பெங்களூருவை சென்றடைகிறது. இந்த ட்ரெயினில் ஒரு தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது, எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது, நான்கு ஜென்ரல் பெட்டிகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் இருக்கிறது. இது ஒரு சிறப்பு ரயில். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு ரயிலும் இயங்க இருக்கிறது. ஏன்னா வியாழக்கிழமை கிளம்பக்கூடிய ரயில் குட் ஃப்ரைடேவை கொண்டாடுபவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு, அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை பெங்களூர்லேருந்து வருபவர்களுக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கக்கூடியது அடுத்த ரயில். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கொல்லம் வரைக்குமே ஒரு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை மத்தியானம் மூணு ஐம்பது மணிக்கு. முன்னாடி சொன்ன ரயிலும் மூணு ஐம்பது மணிக்கு தான் இன்றைக்கி கிளம்புது. இந்த ரயிலும் பத்தொன்பதாம் தேதி மூணு ஐம்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் ஆறு இருபது மணிக்கு வருகிறது. இந்த ரூட்லையும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ரிட்டன் டைரக்ஷனில் தான் இந்த ட்ரெயினில் மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் அஞ்சு ஐம்பது மணிக்கு கொல்லத்திலிருந்து புறப்படுகிறது. இது புறப்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இது கோயம்புத்தூருக்கு வந்து செல்வதனால நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி நம்ம பெங்களூருக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும். காலையில் எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் எஸ்எம்பிடி பெங்களூர் போகிறது. கிருஷ்ணராஜபுரத்து வழியாக இயங்குறதுனால நிச்சயமாக அங்கே இறங்கி, பங்காரப்பேட்டை வழியாக இயங்குறதுனால அங்கே இறங்கி நம்ம நிச்சயமாக போக முடியும். இந்த ரயிலில் இருக்கக்கூடிய பெட்டிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஏசி பெட்டி இருக்கிறது, ஒரு தேர்ட் ஏசி பெட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது, நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. அது இல்லாமல் ரெண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகளும் இருக்கிறது. நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே முன்பதிவு முடிஞ்சிருச்சே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நண்பர்களுக்காக இருப்பதை விடவும் ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளில் பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே அவசர அறிவிப்பாக வரக்கூடிய ரயில்வே இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அவசர அவசரமாக கிளம்பி வரணும், நமக்கு டிக்கெட் இல்லையே இல்லை ட்ரெயின் இல்லையேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோட நிறுத்திக்கிறாம இந்த தகவல்கள் உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருந்தால் இது பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லா மக்களும் பயனடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சேனலினுடைய உன்னதமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல்களை பயன்படுத்தி இந்த ரயில்களெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய தகவல்களை, உண்மைகளை நம்முடைய மக்கள் அனைவரும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் நிச்சயமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.